இன்று புரட்டாசி மாதம் முதல் தேதி, பெருமாளுக்கு உரிய மாதம். பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதியை போற்றி பாடுவோம். ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமநாதபுரம் சதாவதானம் முத்துசுவாமி ஐயங்கார் என்கின்ற அனந்தாழ்வான் அவர்கள் அருளி செய்த நூற்றி எட்டு திருப்பதி அகவல். உலகுயர் அரங்கம் உறையூர் தஞ்சை அன்பில் கரம்பனூர் ஆதனூர் வெள்ளரை கண்டியூர் அழுந்தூர் கவித்தலம் புள்ளம் பூதங்குடி சிறு புலியூர் குடந்தை திருவிண்ணகரம் திருத்தலை சங்க நான்மதியன் திருப்பேர் நகர் திருச்சேறை வெள்ளியங்குடி அரிமேய விண்ணகரம் வண்பொருடோத்தம மாலி நரையூர் சித்திரகூடம் ஸ்ரீராம விண்ணகரம் காவளம்பாடி கண்ண மங்கை நந்திபுர விண்ணகரம் நாகை இந்தளூர் கண்ணங்குடி திரு கண்ணபுர மணிமாட கோயில் வைகுந்த விண்ணகரம் கூடலூர் வெள்ள குளமணி கூடம் தேவன தொகை திருத்தெற்றி அம்பலம் செம்பொன்சை கோயில் திருப்பார்த்தன் பள்ளி சோழ நாட்டிடை மறை சொற்பதி நாற்பதின் மாலிருஞ்சோலை வரகுணமங்கை புல்லாணி மெய்யம் புளிங்குடி மோகூர் குருகூர் கோட்டி கூடல் வைகுந்தம் குழந்தை குறுங்குடி கோளூர் புதுவை தொலைவில்லி மங்கலம் தூய்த்திருப்பேரை சீவரமங்கை திருத்தண்காலூர் பாண்டி நாட்டிடை வாழ்பதி பதினெட்டின் போற்றும் அனந்தபுரம் புலியூர் செங்குன்றூர் வித்துவ கோடு மூழிக்களம்பன் பரிசாரம் காட்கரை நாவாய் வாரன் வளைவன் வண்டூர் வல்லவாழ் திருக்கடித்தானம் திருவட்டாறு பகர்மலை நாட்டிடை பதி பதிமூன்றின் திருவகிந்திரபுரம் திருக்கோவலூர் நடு நாட்டிடை இரண்டு நலந்தருபதியின் அத்தி மாமலை ஊரகம் திருத்தண்கர புட்குழி அட்ட புயங்க நீரகம் காரகம் வெஃகா கள்வனூர் பாடகம் நின்ற ஊர் எவ்வுளூர் நிலத்திங்கட்டுண்டம் திருவேளுக்கை திருக்கார்வாணம் பவள வண்ணம் பரமேஸ்வர விண்ணகரம் திருவிடவெந்தை திருக்கடன் மல்லை அல்லிக்கேணி வளர்த்திருக்கடிகை நீர்மலை தொண்டை நெடுநாட்டிடையின் இன்புறும் பதிகள் இருபத்து இரண்டின் வேங்கடஞ்சிங்கவேள் மன்றம் அயோத்தி தேங்கியதறியா சிரம நைமிச்சரண்யம் பெரிதி சாளக்கிராமம் கங்கை கரைவாழ் கண்டந்திருவாய் பாடி துவாரகை பார்க்கடல் மதுரை வடநாட்டிடையின் மன்னிய பதிகள் பத்துடன் இரண்டில் பரம பதம் என்னும் திருநாடொன்றில் சேர்த்து நூற்றி எட்டில் அதிபதி அருளால் இயற்றிய திருநாராயணபுரம் திரு ராசமன்னார் கோயில் மன்னிய விருந்தாவனம் பெரும்போதூர் மெய்ப்புகழ் பாப விநாசஞ்சீர் முட்டம் புராண நூற்றலங்கள் போற்றும் ஒராரின் உலகிடை மற்றுள்ள ஓங்கிய பதியின் மலர் மகளுடனே மன்னிய திருமால் ஏழையன் உள்ளத்தில் இருந்து இங்கு ஊழியின் அழியா உலகளித்திடவே ஊழியின் அழியா உலகளித்திடவே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமா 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 ராமா.